வணக்கம். வள்ளுவர் வாசகர் வட்டத்திலிருந்து உங்கள் இனிய கண்ணன். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. PGTRB result யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டோம். இன்னைக்கு 27/11/2025 வெளியிட்டிருக்காங்க. இது கட் ஆஃப் ரொம்ப ஹைல போயிடுச்சு. 90 மார்க்குக்கு மேல இருந்தால் தான் கிடைக்கும் அப்படிங்கிறத தாண்டி இந்த வருஷம் வந்து போயிருக்கு. ரீசன் வந்து என்னன்னா வேக்கன்சி வந்து கம்மி. 339 மட்டும்தான் சிவியில் கூப்பிட்டுருக்காங்க. அதில் 1:2 தான் வந்து செலக்ட் பண்ணுவாங்க. இது உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சது தான். இதில் எங்களுடைய இன்ஸ்டியூட்ல டாப் 10 ஸ்டூடெண்ட்ஸு எல்லாமே ஜென்ரல் 10ல வந்தவங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஃபோர்த் ரேங்க் வந்து அம்சா. இவங்க வந்து எங்ககிட்ட காலேஜ் டிஆர்பிக்காக படிச்சுக்கிட்டு இருக்காங்க. 12th rank இவங்க எடுத்த மதிப்பெண் வந்து 108. 12th rank வந்து எஸ் ஜோதி 103. 23rd rank என் புவனேஸ்வரி. இனியா அந்த லைட்டை போட்டுவிடு. 23rd rank வந்து S Bhuvaneswari 102 mark. 31st rank A Kuzhandhai Teresa 101. 33rd 33வது rank you Jayanthi. நான் எஸ் ஜோதி, புவனேஸ்வரி, குழந்தை தெரசாலாம் ஏற்கனவே சொல்லியிருப்பேன். இவங்க பேரை ஏற்கனவே யூடியூப்ல போட்டிருப்பேன். இவங்க 3 பேரும் கண்டிப்பா செலக்ட் ஆயிடுவாங்க. வேணா பழைய வீடியோ எடுத்து பாருங்க. நான் கூட அடிச்சு சொன்னேன், ரிசல்ட் வந்தோன்னா பாருங்க, எஸ் ஜோதி இருப்பாங்க, புவனேஸ்வரி இருப்பாங்க, குழந்தை தெரசா இருப்பாங்க, இங்க பாருங்க டி சண்முகம் இருப்பாங்க. இந்த 4 பேரும் வந்து போட்டிருந்தேன். 4 பேர்த்தையும் கரெக்டா போட்டிருந்தேன். செக் பண்ணிக்கோங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. ஏன்னா நம்மளுடைய ப்ரெடிக்ஷன் எப்படி இருக்கு அப்படின்ட்டு. ஆனா கட் ஆஃப் வந்து நான் சொன்னதை விட ரொம்ப கம்மியா வரும் கம்மியா வரும்னு எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா ரொம்ப அதிகமா வந்திருக்கு. நாளைக்கு நான் வந்து தெளிவா உங்களுக்கு வந்து யார் யாருக்கு எவ்வளவு எவ்வளவு கிடைக்கும், ஏன்னா இப்ப டைம் இல்லை எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணி போடுறதுக்கு, நான் அப்புறம் சொல்றேன்.
48th rank D Shanmugam, இவர் எடுத்த மதிப்பெண் வந்து 100. அடுத்தது எம் முத்துமாரி 41வது ரேங்க், இவங்க காலேஜ் டிஆர்பிக்காக நம்ம கிட்ட படிக்கிறவங்க. 43வது ரேங்க் பி பிரியங்கா. 56வது ரேங்க் எம் ஜெபமலர். ரொம்ப வருஷமா கஷ்டப்பட்டு படிச்சுட்டு இருந்தாங்க, 2018ல இருந்து படிக்கிறாங்க. ரொம்ப நல்ல உழைப்பாளி, பக்தி இலக்கியத்துல எக்ஸ்பர்ட் இவங்க, எதை கேட்டாலும் சொல்லுவாங்க. 44வது ரேங்க் கே கமலி, இவங்க வந்து ரொம்ப சின்ன வயசு தான், காலேஜ் டிஆர்பிக்காக நம்ம கிட்ட படிக்கிறாங்க. இந்த 10 பேரு எல்லாமே ஜென்ரல் 10ல வர்றதுனால டாப் 10 ஸ்டூடெண்ட்ஸ் எப்பயுமே ஒரு ரிசல்ட் வந்தோடனே எங்களுடைய கான்ட்ரிபியூஷன் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த இது போட்டது. இன்னும் அனலைஸ் பண்ணிட்டு இருக்கோம், இன்னும் எத்தனை பேர் எல்லாம் கணக்கெடுத்துட்டு இருக்கோம், அதுல யார் யாருக்கு கிடைக்கும் அப்படின்ட்டு. அதே மாதிரி காலேஜ் டிஆர்பி வந்து நாங்கள் சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம் சார். இப்ப இந்த பிஜிடிஆர்பியில செலக்ட் ஆனவங்க, இதுக்கு முன்னாடி யூஜிடிஆர்பியில செலக்ட் ஆனவங்களுக்கு ஃப்ரீயா சொல்லித்தரோம் டெஸ்ட் எல்லாம். ஏன்னா நான் திரும்ப திரும்ப சொல்றேன், பிஜிடிஆர்பி சக்சஸ்ஃபுல் ஸ்டூடெண்ட்டும் கடைசியா எடுத்த யூஜிடிஆர்பி சக்சஸ்ஃபுல் ஸ்டூடெண்ட்டும் கண்டிப்பா காலேஜ் டிஆர்பியில கிளிக் ஆவீங்க. ஃப்ரீயாவே சொல்லித்தரோம், ஜாயின் பண்ணிக்கோங்க. புரியுதுங்களா? ஏன்னா அது டிசம்பர் 20ஆம் தேதி அந்த எக்ஸாம் வரப்போகுது. ஜஸ்ட் இன்னும் ஒரு மாசம் கூட கிடையாது. நாங்கள் 2-3 நாளைக்கு முன்னாடி தான் இந்த ரிவிஷன் டெஸ்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணோம். நல்ல வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கங்க. ஏன்னா இவங்க எல்லாமே வந்து நம்ம இதுல இந்த இதுலயே வந்து 3-4 பேர் வந்து காலேஜ் டிஆர்பி ஸ்டூடெண்ட் தான் இன்னும் இருக்காங்க. பட் நான் வந்து ஜென்ரல் 10 மட்டும்தான் இதில் எடுத்து போட்டிருக்கேன். அதனால இந்த ஆஃபர் வந்து free. UGTRB successful student, PGTRB successful ஸ்டூடெண்ட்டா காலேஜுக்கு அனுப்பலான்னு Valluvar Vasagar Vattam காத்துக்கிட்டு இருக்கு. இந்த வாய்ப்பை வந்து சரியாக பயன்படுத்திக்கங்க. அதே மாதிரி இந்த 339ல நீங்க ஃபர்ஸ்ட் ஒரு 100 ரேங்க்ஸுக்குள்ள வந்தா எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது, உங்களுக்கு வேலை கிடைச்சிடும். பட் 1:2 சிலர் வந்து அசம்ஷன் பண்ண முடியல, கிடைக்குமா கிடைக்காதான்னு, அவங்கெல்லாம் உங்களுடைய நேமு, நீங்க எடுத்த மார்க்கு, உங்களுடைய கம்யூனிட்டி, இதெல்லாம் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணா சொல்லிடுவேன் உங்களுக்கு கிடைக்குமா கிடைக்காதான்னு.
மீண்டும் சொல்லுகிறேன், Valluvar Vasagar Vattam உங்களுடைய வெற்றிக்கு வழிகாட்டும். இது நிரூபிக்கப்பட்ட ஒன்று. எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. நன்றி, வணக்கம்.